BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த ஐபிஎல் திருவிழா ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம். இனிதே பார்ப்போம். நம்ம வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 6 டாப்பிக்கில் அலசுகிறோம். First topic whole team members, second topic starting playing 12 players, IPL data, அடுத்து டீமோட ஐபிஎல் டேட்டா, டீமோட பாசிட்டிவ் நெகட்டிவ், இந்த டீம் எந்த இதில் ஃபினிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் பார்க்குறது குஜராத் டைட்டன்ஸ் அணியுடைய லாப நட்ட விவரங்கள், அதோடைய ஆதாய விவரங்களை பார்க்க இருக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு தலைப்பு ஹோல் டீம் மெம்பர்ஸ். குஜராத் அணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் கேப்டன் பண்ணுறாரு, சாய் சுதர்ஷன், ஜாஸ் பட்லர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான பேட்டர், ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து விடப்பட்டு இங்கே வந்திருக்கிறது இந்த அணிக்கு கூடுதல் பலம். அடுத்து குமார் குஷாரா, அவரும் ஒரு விக்கெட் கீப்பர். அனுஜ் ராவத் அவரும் ஒரு விக்கெட் கீப்பராக இங்கே இந்த அணிக்கு இருக்கிறாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ் தான் நிறைய இருக்காங்க இந்த டீமை பொறுத்தளவுக்கு. அதில் வாஷிங்டன் சுந்தர், ரஷித் கான், கிளென் பிலிப்ஸு, ராகுல் தெவாட்டியா, ஷெர்ஃபேன் ரூதர்போர்ட், மஹிபால் லோம்ரோர், ஷாருக் கான், நிஷாந்த் சிந்து, ஜெயந்த் யாதவ், அர்ஷத் கான், இத்தனை ஆல்ரவுண்டர்களை கொண்டிருக்கிறது. இந்த அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. இதில் ஃபாரின் ஆல்ரவுண்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஷித் கான், கிளன் பிலிப்ஸு, ஷர்ஃபேன் ரூதர்போர்டு இவங்களும் நல்ல சிறந்த வீரர்களாக தான் செயல்படுவாங்கன்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தபடியாக பவுலர் லிஸ்ட்டில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி முகமது சிராஜ், ககிசோ ரபாடா நல்ல பிக்கு இந்த அணிக்கு, ஜெரால்டு கோட்ஷியா அவரும் நல்ல பிக்கு, கரீம் ஜன்னத் நல்ல பிக்கு, இஷாந்த் சர்மா எக்ஸ்பீரியன்ஸு, பிரசித் கிருஷ்ணா, கருண் பரார், குல்வத் கஜ்ரோலியா, சாய் கிஷோர், மானவ் சுதர், இப்படி அத்தனை பவுலர்களும் அடங்கி இருக்கிறது இந்த அணியில். பேலன்ஸ்டான ஒரு அணி மாதிரி தெரிகிறது இந்த அணி. அடுத்து ரெண்டாவது டாப்பிக்கு பிளேயிங் 11 மற்றும் இம்பேக்ட் பிளேயரை பற்றி பார்க்கலாம். பிளேயிங் 11 பொறுத்தளவுக்கு ஓப்பனிங்கில் கேப்டன் சுப்மன் கில்லும் ஜாஷ் பட்லரும் இறங்கியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஓப்பனிங் பேராக இருக்கும். சுப்மன் கில் பொறுமையாகவும் பட்லர் அடித்தும் ஆடக்கூடிய அமைப்பு வரும். அதைத் தொடர்ந்து சாய் கிஷோர் வர்றாரு, அது ரொம்ப சிறப்பு. அதனைத் தொடர்ந்து மஹிபால் லோம்ரோரு, அதுக்கப்புறம் நம்ம பையன் ஷாருக் கானு, அதற்கப்புறம் ஷர்ஃபேன் ரூதர்போர்டு, அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகுல் தெவேட்டியா, அடுத்து வாஷிங்டன் சுந்தர், அதற்கு அடுத்தபடியாக தான் ரஷீத் கான், அதற்கப்புறம் ககிசோ ரபாடா, முகமது சிராஜ். இம்பேக்ட் பிளேயராக நம்ம பவுலிங்க்கு தேவைன்னா பிரசித் கிருஷ்ணா யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டிங்க்கு தேவைன்னா கிளென் பிலிப்ஸை கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டீமில். ஸோ இந்த டீமில் எல்லாமே அனுபவம், முதுமை எல்லாமே கலந்துருக்கு. அடுத்த டாப்பிக்கு பிளேயர் ஐபிஎல் ரெக்கார்ட்ஸ் பார்த்துருவோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம கேப்டன் சுப்மன் கில்து மேட்ச் 103 மேட்ச் விளாண்டுருக்காரு. 3216 ரன்கள் அடிச்சிருக்காரு. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் 129. ஆவரேஜாக ஒரு மேட்சுக்கு 37 ரன்கள் அடிக்கிறாரு. ஸ்ட்ரைக் ரேட்டு நல்லா தான் இருக்குது, 135. 20 முறை 50 அடிச்சிருக்காரு. 4 100 போட்டிருக்காரு. 310 ஃபோர் அடிச்சிருக்காரு. 95 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. மொத்தம் 37 கேட்சும் பிடிச்சிருக்காரு. அதனால் இந்த பையனை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு ஓகே, நல்ல விதத்தில் தான், நல்ல ஃபார்மிங்கில் தான் இந்த ஐபிஎல்லை தொடங்குவாருன்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து மிக முக்கியமான ஓப்பனர் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து கழட்டி விடப்பட்டு வரப்பட்ட ஜாஸ் பட்லர். அவருக்கு நல்ல ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான அமைப்பு இந்த டீம்லேயும் நல்ல விதமாக இருக்க போகுது. 107 மேட்ச்சு, அதில் பார்த்தீங்கன்னா 3582 ரன்கள் அடிச்சிருக்காரு. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் 129. இவரும் ஆவரேஜாக 38.11 ஆவரேஜாக ரன் அடிக்கிறாரு. ஸ்ட்ரைக் ரேட் சூப்பராக இருக்குது பாருங்கள், 147.5. கொஞ்ச நேரம் நின்னாலே ஆட்டத்தின் போக்கையே மாற்றக்கூடிய அமைப்பு இவர்கிட்ட இருக்குது. 19 50 அடிச்சிருக்காரு, 7 100 அடிச்சிருக்காரு. ஐபிஎல் வரலாற்றில் அதிக சதங்கள் அடித்த வீரருமாவும் இவர் இருக்கிறாரு. ஸோ அப்போ இவரோட தேவை ரொம்ப முக்கியம். 355 ஃபோர் அடிச்சிருக்காரு, 161 சிக்ஸ் அடிச்சிருக்காரு, 55 கேட்சு, ஒரு ஸ்டம்பிங்கும் பண்ணியிருக்காரு. விக்கெட் கீப்பருங்கிறது கூடுதல் பலம் இந்த அணிக்கு. அடுத்தபடியாக நம்ம பையன் சுதர்சனை பார்ப்போம். சாய் சுதர்சனை பொறுத்தளவுக்கு 25 மேட்ச்சு 1034 ரன்ஸ் அடிச்சிருக்கா. அப்படி ஹையஸ்ட் ஸ்கோர் 103, ஆவரேஜ் 47, ஆவரேஜ் சூப்பராக இருக்குது. ஸ்ட்ரைக் ரேட்டு நல்லா இருக்குது, 139, 6 50 ஒரு 100 அடிச்சிருக்கா. அப்படி 95 ஃபோரும் 31 சிக்ஸும் அடிச்சிருக்கா. அப்படி 3 கேட்ச் பிடிச்சிருக்கா. அப்படி பவுலர் கிடையாது, பேட்ஸ்மேனு, ஆனால் நல்ல சாலிடாக பண்ணக்கூடிய பேட்ஸ்மேன். அவருடைய ரோல் என்னன்னு சொல்லி டீம் சொல்லிட்டாங்கன்னா அந்த ரோலை மிகச் சிறப்பாக பண்ணக்கூடிய பையன் நம்ம ஊர் பையங்கிறது பெருமை. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது மஹிபால் லோம்ரூர். இவர் ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து அப்புறம் ஆர்சிபிக்கு போயிட்டு மீண்டும் ஜிடிக்கு வந்திருக்கார். அங்கேயும் இங்கேயும் அலைவாஞ்சிக்கிட்டே இருக்கார். இன்னும் சரியான இடம் கொடுக்கல. நல்ல திறமை வாய்ந்த ஆல்ரவுண்டரு. சரியான இடம் இந்த டீமில் கொடுத்தாங்கன்னா இவர் வெற்றி வாய்ப்புக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய அமைப்புடையவர். சிவம் தூபை மாதிரி கூட விளையாடக்கூடிய அமைப்பு உண்டு இவர்கிட்ட. இவர் மொத்தம் 40 மேட்ச் விளையாண்டுருக்காரு, 527 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் 54, ஆவரேஜ் 18, ஸ்ட்ரைக் ரேட் 141. இவர் தன்னோட கேரியரில் ஒரே ஒரு 50 மட்டும் அடிச்சிருக்காரு. 100 இது வரைக்கும் அடித்ததே இல்லை. 33 ஃபோர் அடிச்சிருக்காரு, 30 சிக்ஸ் அடிச்சிருக்காரு, 11 கேட்ச் பிடிச்சிருக்காரு.
ஸோ இவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. அந்த ஒரு விக்கெட்டும் 22 ரன் கொடுத்து அது பெஸ்ட்டு பவுலிங்காக பதிவு பண்ணியிருக்கா அப்படி. ஸோ இவருடைய எக்கானமி பார்த்தீங்கன்னா 8.47, கொஞ்சம் எக்கானமி அதிகமாக தான் இருக்குது. ஆனால் சரியான விதத்தில் இன்னும் யூஸ் பண்ணல. இந்த பிளேயரை யார் யூஸ் பண்ணுறாங்கிறத பொறுத்து வெற்றி இருக்குது. அடுத்த பிளேயர் அப்படின்னு பார்க்கும்போது ஷாருக் கான். இவரும் நம்ம பையன்தான். 40 மேட்ச் விளாண்டுருக்கா அப்படி. 553 ரன்ஸு அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் 58, ஆவரேஜாக 19.7. ஏன்னா இவர் கடைசியில் தான் வந்திருக்காரு. இவருக்கான சரியான ரோல் இந்த டீமில் இந்த வருஷம் நிலையாக கொடுத்தாங்கன்னா அதை சாதிக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. அதே போல் 141 ஸ்ட்ரைக் ரேட் சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு 50 தான், 100 இது வரைக்கும் அடித்ததில்லை. ஸோ 35 4, 37 6 அடிச்சிருக்காங்க, 20 கேட்ச் பிடிச்சிருக்காங்க. ஸோ இவருக்கு இந்த அணியில் சிறப்பான அணி இடம் கிடைச்சா நல்லா சாதிப்பார். அதற்கு அடுத்தபடியாக ஃபாரினர் ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு 10 மேட்ச் விளாண்டுருக்காரு, 106 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் 28, ஆவரேஜ் 15, ஸ்ட்ரைக் ரேட்டு 102, 50, 100 எதுவுமே இல்லை. 3 முறை 4 அடிச்சிருக்காரு, 8 முறை 6 அடிச்சிருக்காரு, 5 கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஒரு ஆல்ரவுண்டர்னால ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு, 6 ரன் கொடுத்து. இதுதான் இவரோட பெஸ்ட்டு பவுலிங். ஆனால் எக்கானமி கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சைன் பண்ணலாம். அடுத்தபடியாக ராகுல் தெவேட்டியா. இவரும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து வந்தவர் தான். இந்த அணிக்கு வந்ததிலிருந்து இந்த அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வதில் கடந்த காலத்தில் இவருக்கு நிறைய பங்கு இருக்குது, டேவிட் மில்லரோடு சேர்ந்து. இப்போ இவர் 93 மேட்ச்சு, 1013 ரன்னு, 53 ஹையஸ்ட்டு, சராசரி 25 ரன்னு, 134 ஸ்ட்ரைக் ரேட்டு, ஒரு 50, 100 இல்லை, 84 4, 47 6, கேட்ச் பிடிக்கல. ஆனால் பவுலிங் போட்டு 32 விக்கெட்டு, 3 விக்கெட்டு 18 ரன் கொடுத்து எடுத்திருக்காரு. இது அவருடைய பெஸ்ட்டு பவுலிங். 7.91 எக்கானமி. அதாவது பேட்டிங்கும் கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு, பவுலிங்கும் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுனால இவரும் பர்ஃபார்மன்ஸும் ஓகே. அடுத்தபடியாக நம்ம ஒரு பையன் வாஷிங்டன் சுந்தர் 60 மேட்ச்சு, 60 மேட்ச்சில் 378 ரன்கள் அடிச்சிருக்காரு, 40 ஹையஸ்ட் ஸ்கோரு, ஆவரேஜ் 13.5, ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 116 தான் இருக்குது, 50 இல்லை, 50, 100 எதுவுமே இல்லை. 32 4 அடிச்சிருக்கா அப்படியே வந்து 9 6, மொத்தம் 12 கேட்சு. விக்கெட் பார்த்தீங்கன்னா 37 விக்கெட்டு, 3 விக்கெட்டு 18 ரன் கொடுத்து எடுத்தது தான் பெஸ்ட்டு பவுலிங்கு. எக்கானமி நல்லா இருக்குது, 7.54. இந்த பையனுக்கும் நல்ல வாய்ப்பு கொடுத்தா இன்னும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மேட்ச் வின்னர், அப்படியே மேட்சை டேர்ன் பண்ணக்கூடிய பவுலர் ரஷீத் கானு. 121 மேட்ச் விளாண்டுருக்காரு, 545 ரன்கள் அடிச்சிருக்காரு, 79 ரன் ஹையஸ்ட்டு, Average 14 run. Strike rate பாருங்கள், சூப்பராக இருக்குது, 161. கொஞ்ச நேரம் நின்னாலும் ஆட்டத்தின் போக்கையே மாற்றிடுவார். ஸோ 50 ஒரு முறை அடிச்சிருக்காரு, 100 அடித்ததில்லை. 39 4, 38 6, 43 கேட்ச் பிடிச்சிருக்காரு. விக்கெட் பாருங்கள், 121 மேட்ச்சில் 149 விக்கெட்டு, 4 விக்கெட்டு, 24 ரன் கொடுத்து எடுத்தது அவருடைய பெஸ்ட் பவுலிங். ஆனால் 4 விக்கெட் கால் 2 முறை நிகழ்த்தியிருக்காரு. எக்கானமி பாருங்கள், 6.82. Super super bowler. அடுத்த பவுலரும் பார்த்தீங்கன்னா சூப்பர் பவுலர் ககிசோ ரபாடா, நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பவுலர் தான். 80 மேட்ச்சில் 206 ரன்கள் அடிச்சிருக்காரு. 44 ஹையஸ்ட்டு ஸ்கோர் அவரோடது. ஆவரேஜாக 11 ரன் அடிக்கிறாரு. 106 ஸ்ட்ரைக் ரேட்டு, 50 இல்லை 100 இல்லை. 16 4 அடிச்சிருக்காரு, 8 6 அடிச்சிருக்காரு, அப்படியே 30 கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஆனால் மேட்ச் பவுலிங் தெரியாக இருக்கும். 117 விக்கெட்டு, 4 விக்கெட்டுகள் மொத்தம் 6 டைம் நிகழ்த்திருக்காரு. ஒரு முறை 2 முறை இல்லை, 6 டைம். ஆனால் 4 விக்கெட்டுகள் 21 ரன்னு கொடுத்து 4 விக்கெட் எடுத்து தான் பெஸ்ட்டு பவுலிங்கு. எக்கானமி 8.48 இருந்தாலும் ஓப்பனிங்கில் விக்கெட் எடுத்து டாப் ஆர்டரை சீர்குலைக்கிறதுல இவருக்கு பெரும்பங்கு இருக்குது. மிடில்லையும் போடுவார், அல்லது லாஸ்ட்டு ஓவர்லேயும் போடுவார். ஸோ இவரோட பங்கு ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக நம்ம இந்திய பிளேயர் முகமது சிராஜ். சின்னசாமி ஸ்டேடியத்தில் இவர் ரொம்ப டிஃபெண்ட் பண்ண முடியல, இருந்தாலும் இவரும் நல்ல பவுலர் தான். 93 மேட்ச்சு 109 ரன்கள் அடிச்சிருக்காரு, 14 ஹையஸ்ட்டு, 10 ஆவரேஜாக அடிக்கிறாரு, 91 ஸ்ட்ரைக் ரேட்டு, 50 100 எதுவும் இல்லைனாலும் 10 முறை 4 அடிச்சிருக்காரு, 4 முறை 6 அடிச்சிருக்காரு, கேட்ச் 29 கேட்ச் பிடிச்சிருக்காரு. 93 மேட்ச்சில் 93 விக்கெட்டு, 4 விக்கெட்டுகள் 2 முறை எடுத்திருக்காரு. 4 விக்கெட்டு 21 ரன் கொடுத்து எடுத்தது தான் இவரோட பெஸ்ட் பவுலிங். எக்கானமி இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல பவுலர். அடுத்தது இவரும் நம்ம இந்திய அணிக்காக விளையாடியவர் தான் பிரசித் கிருஷ்ணா. இவரும் ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து இப்போ இங்கே வந்திருக்காரு. ஸோ 51 மேட்ச்சு 9 ரன் அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் 4, ஆவரேஜ் 3, ஸ்ட்ரைக் ரேட் 37, 50 100, 4 6 எதுவும் இல்லை. கேட்ச் 9 கேட்ச் பிடிச்சிருக்காரு. 51 மேட்ச்சில் 49 விக்கெட்டு, 4 விக்கெட்டுகள் ஒரே முறை எடுத்திருக்காரு. 30 ரன் கொடுத்து எடுத்தது தான் பெஸ்ட் பவுலிங்கு. ஆனால் எக்கானமி கொஞ்சம் ரன் அதிகமாக போகுது ஃபாஸ்ட்டுனால. ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நல்லா ஜிக்கு ஜக்குன்னு போடுறதுக்கு நல்ல பவுலர் தான். ஸோ இவரையும் நல்ல விதமாக யூஸ் பண்ணால் ஜிடியையும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டுங்கிறத சொல்லலாம். அடுத்தபடியாக Ishant Sharma, most most experience Indian bowler. 110 match விளாண்டுருக்காரு, 57 runs அடிச்சிருக்காரு, 10 ஹையஸ்ட்டு, 9.5 ஆவரேஜு, ஸ்ட்ரைக் ரேட்டு 82, 50 இல்லை 100 இல்லை, 4 முறை 4 அடிச்சிருக்காரு, 2 முறை 6 அடிச்சிருக்காரு, 19 கேட்ச் பிடிச்சிருக்காரு. 110 மேட்ச்சில் 93 விக்கெட்டு, 5 விக்கெட்டு ஹாலு 12 ரன் மட்டும் கொடுத்து எடுத்திருக்காரு. அதுதான் இவரோட பெஸ்ட்டு பவுலிங்கு. ஸோ இவரோட எக்கானமி 8.23 இருந்தாலும் இவரோட எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப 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 தேவை அந்த அணிக்கு அப்படிங்கிறதையும் சொல்லணும். அடுத்தபடியாக நமக்கு ஒரு இம்பேக்ட் பிளேயரில் ஒரு பேட்ஸ்மேன் தேவைன்னா சூப்பர் பேட்ஸ்மேன், ஃபீல்டர், நல்ல ஃபீல்டர், உலகத்தரமான ஃபீல்டரு. 8 மேட்ச்சில் 65 ரன் அடிச்சிருக்காரு, 25 ஹையஸ்ட்டு, 9 ஆவரேஜு, 118 ஸ்ட்ரைக் ரேட்டு, 50 100 எதுவும் இல்லை, 3 ஃபோரு 6 சிக்ஸு 3 கேட்சு, பவுலிங்கும் பண்ணக்கூடியவர், 2 விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு விக்கெட்டு 10 ரன் கொடுத்து எடுத்தது தான் அவரோட பெஸ்ட்டு பவுலிங். 8 எக்கானமி இருக்கிறாரு. இருந்தாலும் யூஸ்ஃபுல் ஆல்ரவுண்டர். அடுத்த செக்மெண்ட்டு டீமோட ஐபிஎல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த டீமை பொறுத்தளவுக்கு லேட்டாக தான் வந்தாங்க. 2022 வந்த வருஷமே, அறிமுகமான வருஷமே ஃபஸ்ட்டில் வந்து கோப்பை அடித்தாங்க. அது இந்த அணிக்கு சூப்பர். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த வருஷமும் ஃபைனல் போனாங்க. Chennai கிட்ட வெற்றியை பறி கொடுத்தாங்க. இருந்தாலும் முதல் 2 வருஷம் ஃபைனல் வந்த அணி ரொம்ப சிறப்பு. ஆனால் போன வருஷம் யார் கண்பட்டதோ தெரில, ஹர்திக் பாண்டியா கேப்டன்லேருந்து மும்பைக்கு போயிட்டார். ஸோ சுப்மன் கில்லு திடீர்னு கேப்டன்சியை வச்சு ஒன்றும் பண்ண முடியல. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வருஷம் கேதர் பண்ணியிருப்பாருன்னு எதிர்பார்ப்போம். அதனால தான் போன டைம் வந்து 8th place தான் அடைஞ்சாங்க. இந்த வருடம் இருக்கக்கூடிய டீம் ஓரளவுக்கு நல்லா அமைஞ்சிருக்கு. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் இந்த குஜராத் டைட்டன்ஸ் ஒரே ஒரு கோப்பை தான் அடிச்சிருக்கு உலக அளவில். அடுத்து இந்த அணியோடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த அணியை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவ்னா ஃபஸ்ட்டு வருஷத்துலே இன்ட்ரடக்ஷன் ஆன வருடத்திலே ட்ராபி அடித்தது ஒரு positive. Top experience batter Jos Buttler இந்த அணிக்கு திரும்பி இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ். அதே போல் 3 ஃபினிஷர்ஸ் இருக்காங்க இதே ஒரே லெவனில். ஷாருக் கானும் ஃபினிஷ் பண்ணக்கூடிய கேப்பபிள் இருக்குது, ரஷித் கானுக்கும் கேப்பபிள் இருக்குது, ராகுல் திவாட்டியாவுக்கும் அந்த ஃபினிஷ் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்குது. அது ஒரு positive. Most experience bowling unit Rashid Khan, Rabada, Ishant Sharma, Washington Sundar, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு பவுலிங் யூனிட்டும் இருக்கிறது இந்த அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. இந்த அணிக்கு அப்போ இது போல் நெகட்டிவ் எதுவும் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைன்னாலும் கூட மிடில் ஆர்டரில் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஃபினிஷிங் பண்ணுறதுக்கோ ஓப்பனிங் பண்ணுறதுக்கோ ஆட்கள் நல்லா இருந்தாலும் அந்த மிடில் ஆர்டரில் மைபால் லோம்ரோரு, இந்த கிளென் ஃபிலிப்ஸோ இல்லை வேறு சர்ஃபேன் ரூதர்ஃபோர்டோ எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, அது ஒன்று தான் குறைபாடாக இருக்கும். அதுவும் சிறப்பாக அமைஞ்சால் ரொம்ப சிறப்பு. அதே போல் சுப்மன் கில் இளம் கேப்டன்றனால அவர் கேப்டன்ஷிப் கொஞ்சம் குறைபாடாக இருக்கலாம். எப்படி பண்ணுறான்றதை பொறுத்து பார்ப்போம். அடுத்தபடியாக இந்த ஐபிஎல்ல எந்த இடத்துல இவங்க ஃபினிஷ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்ப்போம். என்னை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் அலசன விஷயங்கள் பார்க்கும்போது இந்த டீம் ஓரளவுக்கு நல்லா பேலன்ஸ்டாக இருக்குது. ரொம்ப டாப்பும் இல்லை, ரொம்ப மோசம்னு இல்லைன்ற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அணிகள் தான் யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் வந்து கோப்பை அடிக்கிற அளவுக்கு, பிளே ஆஃப் போகிற அளவுக்கு தகுதி பெறுவாங்க. இவங்க தான் பிளே ஆஃப் போவாங்கன்னு நல்ல வெளிச்சமாக தெரியக்கூடிய அணிகள்லாம் சில நேரங்களில் சறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அணியில் இந்த அணி என்னை பொறுத்தளவுக்கு 2வது அல்லது 3வது பிளேஸில் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிக்க கடமைப்படுறேன். நன்றி, வணக்கம்.